பூண்டி அன்னையிடம் ஜெபம். தன்னை அண்டி வந்தோரை ஆதரித்து காக்கும் பூண்டி புதுமை மாதாவே, உம் மக்களாகிய எங்களை தயவுடன் கண்ணோக்கி அருளும். எங்கள் தேவைகளை அனைத்தையும் நிறைவு செய்து அன்பு மக்களாக வாழவும், குடும்பங்களிலும் சமுதாயத்திலும் சமாதானமும் அமைதியும் கொண்டு வாழவும், நீர் வளம் நில வளம் பெருகி எங்கள் வாழ்வு சிறக்கவும் உம் திருமகனிடம் எங்களுக்காக பரிந்து பேசுவீராக. ஆமேன். விண்ணுலகில் எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப்பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.